சாராயங்கிறது ஹராம், டாஸ்மாகும் ஹராம் தானே. அந்த ஹராமை வந்து நடத்தக்கூடிய இவங்களை எப்படி நம்ம ஆதரிச்சு வைக்க முடியும்? இப்ப நீங்க படிச்சவங்க எங்களை வழி நடத்தணும். நாங்க வந்தா முழுமையா டாஸ்மாக் வைப்போம். அது ஒரு இந்த சட்டமன்றத்துல வந்து நாங்க வந்து பெரிய ஆட்சியை பிடிச்ச போறது இல்லை. ஆனா ஒரு பயத்தை கொடுக்கணும், தப்பு செய்யறவனுக்கு ஒரு பயத்தை கொடுக்கணும்.
கேள்வி கேட்கறதுக்காவது ஒரு தைரியமானவங்களை அனுப்புங்க ஐயா. இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்ன ஒரே தலைவர் அது நம்முடைய அண்ணன் சீமான் மட்டும்தான்.
கள்ளக்குறிச்சியில ரெண்டு இஸ்லாமியர் இறந்து போயிருக்காங்க இதே இந்த சாராய பிரச்சனையில. நீங்க வந்து வெறும் எல்லா மக்களையும் குடிக்க வச்சுட்டாங்க, பெண்களையும் குடிக்க வச்சுட்டாங்க. அதுல இருந்து உங்களை போன்றவர்கள் வழிநடத்தக்கூடியவங்க மார்க்கவாதிகள் வந்து
ஐநாவுக்கு போய் நம்ம பேசணும். சொல்லு, ஐநாவில் போய் சிஏக்கு எதிராக இந்தியாவிலன்னு ஒரு கட்சி தான் தன்னோட பிரதிநிதி அமைச்சு ஐநாவில் போய் பேச வச்சு மனித உரிமை ஆணையத்துல நான் போனேன், வேற யாரும் போகல. இங்க உள்ள 20 கோடி இஸ்லாமியர்ல ஒரே ஒரு தமிழன் தான், ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் தனக்கான பிரதிநிதியை ஐநா மன்றத்துல மனித உரிமை ஆணையத்துல போய் அமைச்சு இந்த கொடூர சட்டத்துக்கு எதிராக போய் பேசிட்டு வான்னு அமைச்சது அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி போன நான் தான்.
அதே போல மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அருந்ததி சமூக மக்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு. ஆனா தமிழ்நாடு முழுக்க லட்சங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்துக்கு 3 விழுக்காடு. இதை கேள்வி கேட்கிற ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். அப்ப எண்ணி கொடு, நீ வந்து இஸ்லாமியர்கள் எண்ணு, சாதிவாரி கணக்கெடுப்பு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எண்ணி அவனுக்கு 5 கொடுக்கல 10 கொடுன்னு நம்ம சொல்றோம். அதை பேசுறதுக்கு இங்க ஆள் கிடையாது. அதனால நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவா நிக்கணும்.
ஹஸ்ரத், மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா நம்மளுடைய விதிகளையே ஆராய்ந்து பார்க்க சொல்லியிருக்கு.
தங்கச்சி வந்து
ஆனா ஒரு முறை நீங்க வாக்கு செலுத்தும் போது யாருக்கு செலுத்துறோம் அப்படிங்கறத சிந்திச்சு நீங்க வாக்கு செலுத்தணும். சரியானவங்களுக்கு வாக்கு செலுத்தணும். நீங்க வந்து தவறா வழி நடத்தக்கூடாது. குறிப்பா மத்தவங்களை யாரையும் நீங்க சரியானவங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கன்னு அந்த அறிவுரையாவது குறைந்தபட்சம் கொடுக்கணும் அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.
இந்தியா முழுக்க கேரளா ஸ்டோரி
சலாம் அலைக்கும். கோவை வெடிகுண்டு வழக்குல பாத்தீங்கன்னா அந்த நேரம் அங்க இருந்தேன். நம்ம வந்து குற்றமே செய்யாத நம்ம இஸ்லாமிய சொந்தங்கள் சிறையில் இருக்காங்க. இன்னைக்கு அவங்க முழுமையா விடுவிக்கப்படணும்னு சொன்னது அண்ணன் சீமான் தான். இன்னைக்கு தொடர்ச்சியா நாங்க அதுக்கு குரல் கொடுத்துட்டு வரோம். ஒரு இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு சிந்திச்சு நீங்க உங்க பொண்ணு நிக்கிறாங்க, வாய்ப்பு கொடுங்க.
குரல் கொடுக்கறதோட இல்லாம அதிகாரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்க அதை செஞ்சு முடிப்போங்க ஐயா. இந்தியா முழுக்க கேரளா ஸ்டோரி போச்சு, உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் அது எல்லா திரையரங்குகளையும் தடை பண்ணாங்க.
அவங்க ப்ரொடியூசரும் அதுக்கு திட்டினாங்க.
அதற்கு காரணம் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். The one man மட்டும்தான் இந்த இடத்துல இந்த மாதிரி பண்றாங்கன்ற அந்த அந்த வார்த்தையை சொன்னது அந்த ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு.
பாபர் மசூதிக்கு எதிரான தீர்ப்பு வரும் பொழுது RSS உடைய இயக்க தலைவர் வந்து